யாராது டேய், யாராது?
காம்படிஷன் நம்மளை அடிச்சுக்க ஆள் இல்லை நினைச்சேன். இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
சென்னைய சிங்கார சென்னையாக ஆக்கணுங்கிற கனவை நனவாக்கிய சென்னைய சிங்கார சென்னையாக ஆக்கணுங்கிற கனவை நனவாக்கியவர் சிங்கார
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சிங்கார.
இப்படி சொன்னா நீ என்னைக்கு சொல்றது? பதறாம முடிவு பண்ணி லெட்டர் போட்டு விடு.
ஆகவே இந்திய அரசியல் சட்டத்திற்கு பன்மகைத்தன்மான ஒரு ஆபத்து.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
பன்மகைத்தன்மான ஒரு ஆபத்து.
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
சும்மாவா l murugan ஒரு பன்னிப்பைய வந்து இன்னைக்கு வேல் யாத்திரை போயிட்டு இருக்கான் தெரியுமா உனக்கு? அதெல்லாம் நமக்கு எங்க தெரியும்? 2 நாளா மாநில அரசு சொல்லுது வேல் யாத்திரைக்கு பர்மிஷன் கிடையாது. சம்பந்தமே இல்லாம இப்ப புதுசா வீரவேல் வெற்றிவேல்னு ஒரு யாத்திரை கிளம்பிருக்காங்க. எங்கடா தமிழ்நாடு முழுக்க போக போறாங்களா? பர்மிஷன் கிடையாதுன்னு சொல்லிட்டு பர்மிஷனோட கிளம்பிட்டு இருக்கிறாங்க. நமக்கெல்லாம் உலகத்துல பர்மிஷன் கிடையாது இந்த அரசாங்கத்துல. ஆனா சம்பந்தமே இல்லாதவனுக்கெல்லாம் பர்மிஷன். ஏன் சொல்றேன் தெரியுமா? இன்னைக்கு உலகம் பிசாசுக்குள்ள போய் கொண்டிருக்கு. அவன் தந்திரமாய் வேலை செய்து கொண்டிருக்கிறான்.
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்க.
எல்லாருக்கும் வணக்கம். போன வீடியோவில் பேசுனது நான் தான். தமிழ் மாநில Bjp தலைவர் ஐயா l murugan அவங்கள பற்றி கொஞ்சம் தவறான வார்த்தைகள், அது வேணும்னு பேசலை, திட்டமிட்டு பேசலை, வாய் தவறி திடீர்னு வந்துடுச்சு. இது வரைக்கும் எந்த அரசியல் தலைவர்களை பற்றியும் நான் அப்படிலாம் பேசுனதில்லை. பட் ஆனால் அன்றைக்கி தெரியாமல் அந்த மாதிரி பேசிட்டேன். அது உங்கள் எல்லாருடைய மனதையும் புண்படுத்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீங்கன்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுங்க. இனி அந்த மாதிரி எதுவும் பேச மாட்டேன். நம்ம எல்லோரும் தமிழர்கள், எந்த ஒரு பாகுபாடும் எனக்கு யார் மேலேயும் கிடையாது. அன்றைக்கி ஆனால் அப்படி தவறுதலாக நடந்துச்சு. அதை வேணும்னு நான் அப்லோட் பண்ணவும் இல்லை, தெரியாமல் தான் வந்துச்சு. அதை நான் உடனே என்னுடைய பதிவிலேருந்து நீக்கிட்டேன். ஆகவே தயவாக நீங்கள் என்னை மன்னிச்சுக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
நம்பிக்கையாக வீடியோ ஆன் பண்ண போகிறேன். ஏதாவது உளருவீங்கன்ற நம்பிக்கை தான், பார்ப்போம்.
கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது பாலக்கோடு தொகுதியில போட்டியிட்ட KP Anbazhagan சொன்னார், 10 வருஷம் ஆச்சு, செஞ்சாரா? இல்ல.
ஐயா ஸ்டாலின் ஐயா, 2021 வந்துருச்சா? எலெக்ஷனில் அவர் ஜெயிச்சு வந்துட்டாரா? அப்போ நாங்கள் வந்து 10 வருஷம் பின்னாடி இருக்கோமா, இல்லை நீங்கள் 10 வருஷம் முன்னாடி போயிட்டீங்களா? 2021 சட்டமன்ற தேர்தலா? என்னய்யா உளரலாம், பேச்சில் வரும், ஆனால் உங்கள் பேச்சே உளரலாம் இருக்கே. உளறி உளறி என்னத்தான் சாதிக்க போகிறீங்களோ? ஆண்டவன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உங்களை யார் தான் காப்பாற்ற போகிறான்னு தெரில. உளறல் நாயகன் ஸ்டாலின் வாழ்க.